ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஆரோவில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கிழங்கு மற்றும் விதைகள் திருவிழா நினச்சி, அதாவது இசி அம்பலப்பள்ளியும் தமிழ்நாடு விதை சேகரிப்பாளர் கூட்டமைப்பும் இவங்க எல்லாம் சேர்ந்து வந்து ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு திருவிழா வந்து நடத்துனாங்க. நான் வந்து சூப்பராகவே இருந்துச்சு, நானும் போய் கலந்துக்கிட்டேன். அடுத்து பார்த்திங்கன்னா சேலத்தில் நடந்து முடிஞ்சிருச்சு. இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா வருகின்ற பிப்ரவரி 23ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வந்துட்டு தமிழ்நாடு விதை சேகரிப்பாளர் கூட்டமைப்பு வந்து மாபெரும் காய்கறி மற்றும் கிழங்கு திருவிழா வந்து நடத்த போகிறாங்க. அதாவது எந்த சொன்னால் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா மேல்நிலைப்பள்ளி வேலூர், அந்த ஸ்கூலில் வந்து 800க்கும் மேற்பட்ட கிழங்கு மற்றும் காய்கறி ரகங்களை வந்து காட்சிப்படுத்த இருக்காங்க. உண்மையிலேயே வந்து இதெல்லாம் நம்ம போய் வாங்கலாட்டியும் பரவாயில்ல, இதெல்லாம் போய் நம்ம பார்க்கணுங்க. பார்க்கும்போதே அவ்வளோ ஒரு நமக்கு ஒரு ஆச்சரியத்தை உண்டு பண்ணுது. அதாவது இத்தனை ரகங்கள் இருக்குதான்னு சொல்லி ஒரு ஆச்சரியமாக நமக்கு வந்து இருக்குதுங்க. வாங்க எல்லாரும் ஒரு மீட் பண்ணுவோம்.